இந்த ஒரு செய்தி எனக்கு ரொம்பவே லேட்டாக தாங்க தெரிஞ்சுது. ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மழையில் வந்து ஒருத்தர் வந்து பலியாகி இருக்கிறது வரலாறாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து மழையால் வந்து இந்த இடத்துல வந்து இறந்தவங்க அப்படின்னு கிடையாது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. வெயிலால் வேணால் இறப்பாங்களே தவிர மழையாலலாம் இறந்தவங்கன்னு ஒருத்தர் வந்து பேர் வந்து பதிவிடப்படு பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியாவில் கடந்த இருபது நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. இது எனக்கும் தெரியல. ஸோ யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் எனக்கு தெரியல. ஸோ இருபது நாளாக வந்து அங்கே நிலச்சரிவு, மழை ஒரு பை ஒரு சைடுனா நிலச்சரிவு இன்னொரு சைடுன்னு மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து கடவுள் பாதுகாக்கணும். நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் மழைக்கே வந்து நம்மளால் தாக்கு பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா இருபது நாளுக்கும் மேலே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, நிலச்சரிவு. அது வந்து ஒரு சின்ன ஒரு ஏரியா தான், அது ரொம்ப பெரிய இடம்லாம் கிடையாது. இந்தோனேஷியான்றது ஒரு சின்ன தீவு தான். ஸோ அந்த தீவில் வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்குன்றது ஒரு சில நியூஸில் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் இது வந்து எல்லாருக்குமே ஷேர் ஆகலைன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து எல்லாருமே உதவி செய்யணும்னு ப்ரே பண்ணுங்க.